நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் நமக்கு சிந்தனை, மிக நல்ல சிந்தனை, நல்ல எதிர்பார்ப்பையும் கொண்ட துலா ராசி அன்பர்களே, நண்பர்களே, பங்குனி மாதம் 14/3/2024 பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் மதியம் 2 மணிக்கு பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் சுக்கிர தசையிலே ஆரம்பிக்கிறது. அந்த எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் துலா ராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? இந்த துலா ராசினால 12ல் கேது. இந்த பங்குனிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக பொசிஷன் படி பார்த்தோம்னா நம்முடைய 4ஆம் வீட்டில் செவ்வாய், அவர் 5ஆம் வீட்டில் இடம் பெயர்கிறார். கொஞ்ச நாள், ஒரு வாரம் 10 நாளில். சுக்கிரன் சனி செவ்வாய் 5இல், 6இல் சூரியன் புதன் ராகு, 7இல் குரு சந்திரன், 12இல் கேது இருந்து நம்ம வழிநடத்துகிறார்கள். இந்த ராகு கேது 6, 12 வந்தது போல துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு தனி ஏற்றம் தான். இந்த வருடமே ஒரு நல்ல ஒரு வருடமாக அமைந்திருக்கிறது. அதை நாம் எண்ணி மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது நல்லதொரு மேன்மையையும் லாபத்தையும் தரக்கூடியதாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. அதை நாம் யூட்டிலைஸ் செய்து கொள்ள வேண்டும். நல்ல விதமாக சிறு சிறு மனக்கசப்பு வரும்போது ஒதுக்கி வச்சுட்டு ஈகோ பார்க்காமல் அதை நாம் செய்தோமேயானால் அந்த உறவு நல்லதொரு உறவாக அமைந்திருக்கிறது. கொஞ்சம் ரொம்ப வியாதி இருப்பவர்களுக்கு, அதாவது சில பேருக்கு பெரணியலாக இருக்கும், அந்த வியாதி இருப்பவர்களுக்கு, சுகர் இருப்பவர்களுக்கு, பிபி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ஏமாந்து விடாமல் அதற்கான மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது. ஒரு இடத்துல போகச்சே, ஒரு உதாரணத்துக்கு ஒரு வெளியூர் பயணம் போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல அதிகமாக டிலே பண்ணாமல் சாப்பாடு, சில பேருக்கு சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப துர்லபமாக இருக்கும். சாப்பாடை டயத்துக்கு சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப மனசில் ஏற்றுக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு சில மாத்திரை, தலைவலி மாத்திரை, வாமிட்டிங் மாத்திரை, இதெல்லாம் கையில் ப்ரிசர்வேஷன் முன்னாடியே தெளிந்து நாம் எடுத்து செல்வது என்பது நமக்கு நல்லதொரு விஷயத்தை தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாக பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி சித்திரை, ஸ்வாதி, விசாக நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரம் மிருகசீர்ஷம் சித்திரை விட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் நமக்கு 4ஆம் வீட்டில் 1 2 3 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு போகிறார். அதனால் வீடு, மனை, வாகனம் வாங்குறவர்களுக்கு அது விடப்பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு நம்முடைய ரெண்ட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நிச்சயமாக நாம் முயற்சி எடுத்தோமேயானால் நல்லதொரு வீடு அமைவதற்கும் வாகனம் அமைவதற்கும் இந்த பங்குனி மாதம் நமக்கு செய்ய காத்திருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அது மட்டுமல்லாமல் நாம் தொழில் தொடங்கக்கூடிய தொழில், இப்போது ஒரு தொழில் வச்சுருப்போம், ரெண்டாவது தொழில் செய்வோம். ஏன்னா இப்போது அது நாம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். சிறு குறு தொழில் வியாபாரிகள் அவர்களுக்கு நம்ம ஒரு இடத்துல உட்காந்து வியாபாரம் பண்ணுவோம், அதே சமயத்தில் ஒரு தள்ளுவண்டி வச்சு வியாபாரமும் பண்ணுவோம். அந்த மாதிரி இரண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது ஸ்வாதி நட்சத்திரம். திருவாதிரை ஸ்வாதி சதயம் ராகுனுடைய கால். அந்த ராகுனுடைய காலில் இருக்கக்கூடிய ஸ்வாதி நட்சத்திரக்காரர்கள் ராகு 6ஆம் வீட்டில் இருக்கிறார், 12ஆம் வீட்டில் கேது இருப்பதனால எப்படி சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறதோ அதே போன்று ஸ்வாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பங்குனி மாதம் நல்லதொரு பணப்புழக்கத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அடுத்தது விசாகம், புனர்பூச விசாகம் புரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம், குருவனுடைய கால். பொதுவாக சொல்ல வேண்டுமானால் இந்த மாதம் சித்திரை சுவாதி விசாகம் 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே துலா ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களுக்கு, பூமியை மையமாக வைத்து தொழில் செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அனைவருக்குமே இந்த மாதம் துளாராசிக்காரர்களாய நமக்கு நல்லதொரு பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, நல்ல லாபம் தரக்கூடியதாக. போன மாதத்தை விட இந்த மாதம் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாயாவது நம்ம கையில் அதிகமாக நிற்கும், அது ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அப்படித்தான் துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அது சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், அப்படி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் முயற்சி அதிகமாக செய்ய வேண்டியதாக அமைந்திருக்கிறது. முயற்சி அதிகமாக எடுக்கணும். நம்ம 2 தரம் போய் பார்த்துட்டு வந்தோம், 3 தரம் பார்த்தோம், ஃபோன் பண்ணோம், எடுக்கலை டைரக்டர் அப்படின்னு விட்டுறக்கூடாது. நாம் செய்யக்கூடிய முயற்சியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய மேலதிகாரி போய் பார்க்கணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கணும் அப்படின்னா 2 தரம் போய் பார்க்கச்சே அவர் ஊரில் இல்லை, அவர் காஃபி குடிச்சுட்டு இருக்கார், சாப்பிட்டுட்டு இருக்கார் அப்படின்னு சிப்போ அப்படின்னு விட்டுறக்கூடாது. தன்னுடைய முயற்சியில் சிறிதும் மனம் தளராத விக்கிரமன் அப்படின்னு நம்ம கதை கேள்விப்பட்டிருக்க மாதிரி நம்முடைய முயற்சிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே எடுத்துக்கொண்டே வர வேண்டும். அதில் எந்த விதமான தயக்கமும் கலக்கமும் காட்டவே கூடாது. அதுவும் துளராசிக்காரர்களுக்கு நல்லதொரு வரவு, நல்லதொரு மேன்மை இந்த மாதம் வர வேண்டும் என்று எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறது. அதை நாமளே சூனிய வச்சு கெடுத்துக்கூடாது. நம்மை நாமே அதை எதையோ ஒன்று செய்து, தேவையில்லாததை பேசி, தேவையில்லாத செயல்களை செய்து நம்மை நாமே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. சாதாரணமாக இருந்தோம்னாலே நல்லதொரு லாபம் வரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நிதானம் தேவை. அரசியல் ஆன்மீகவாதிகள், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மிக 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 நிதானம் தேவையாக இருக்கக்கூடியது ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. திடீர்னு எதிர்பாராத இடத்திலிருந்து சங்கடங்கள் வரக்கூடும்.
கெட்ட நிகழ்ச்சிகள் வரக்கூடும், நமக்கு கெட்ட செய்திகள் வரக்கூடும். துளாராசிக்காரர்கள் அதை எதிர்பார்த்து காத்திருங்கள். தயவு செய்து எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் செயலை செயலாலும் நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கி நமக்கு பிடித்தவர்களிடம் ஆசி பெற்று, நம்முடைய குருவிடம் ஆசி பெற்று ஒரு தொழிலை செய்தோமையானால், தொடங்கினோமையானால் இந்த பங்குனி மாதம் நமக்கு வரக்கூடிய வியாதிகளையும் அதனால் ஏற்படக்கூடிய சிறு சிறு சங்கடங்களையும் செலவினங்களையும் உணர்ந்து மதித்து செய்து அதிலிருந்து விடுபட்டு நல்லதொரு மேன்மையை பெறுவோம் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.